வேலைக்காரன் படத்தின் வெற்றி விழாவில் பத்திரிகையாளர்களை வெற்றி செய்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. ஒரு சில நடிகர்கள் பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்களை பார்த்தாலே பயந்து தொட நடுங்குறாங்க. ஆனா தலைவர் அப்படி கிடையாது. அப்பயும் சரி இப்பயும் சரி பத்திரிகையாளர்களை மிரள விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு மட்டும் சொல்லலாம். ஏன்னா வேலைக்காரன் படத்துடைய வெற்றி விழா அப்போ தலைவர் பேசக்குள்ள நெருப்பு இல்லாம புகையாது அப்படின்னு ஒரு டைலாக் பேசுறாரு. ஆனா இந்த பத்திரிகையாளர்கள் மத்தியில நெருப்பு இல்லாமையும் புகையும் அப்படின்னு பத்திரிகையாளர்களை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி தலைவர் பேசியிருக்காரு. ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹிட், எல்லாருக்கும் தெரியும். ஆனா மறைக்கப்பட்ட உண்மை. இதுல கவிதாலயா நிறுவனம் செய்ததும் ஒரு தவறு. இவங்க ஷிஃப்டிங் முறையில தேட்டரை சேஞ்ச் பண்ணணும், அதாவது இவங்க வருமானம் பார்க்கணுன்றதுக்காக அப்படி பண்ணாங்க. அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா தலைவருடைய வேலைக்காரன் படம் நூறு நாள், நூத்தி எழுபத்தஞ்சு நாள், இருநூறு நாள் ஓடும்ல, அந்த கணக்கு இல்லாம போயிடுச்சு. அதனால அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எத்தனை நாள் படம் ஓடுதோ அதை வச்சுதான் அவங்க மெஷர்மெண்ட்டு. இப்பதானே வருமானத்தை வச்சு, அதாவது எவ்வளவு கலெக்ட் பண்ணுது அதை வச்சு பாக்குறாங்க. முன்னாடியெல்லாம் பாத்தீங்கன்னா எத்தனை நாள் ஓடுதோ அதுதான் கணக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேலைக்காரன் படம் பல மடங்கு அவங்க லாபத்தை கொடுத்தது. அதாவது அவங்க எவ்வளவு பணம் போட்டாங்களோ அதோட நாலஞ்சு மடங்கு லாபத்தை பார்த்தாங்க. அது உண்மை. பத்திரிகையாளர்களை கிண்டல் பண்ணி பேசிய வீடியோ இது உங்களுக்காக.
நம்ம பத்திரிகை உலகத்துல, நம்ம சமுதாயத்துல நெருப்பில்லாம புகை வரும்.
இப்ப எதுக்கு நம்ம அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு தேர்ட்டி எயிட் இயர் ஆஃப் வேலைக்காரன் இந்த படம் வந்து முப்பத்தெட்டு வருஷங்கள் ஆகுது. இன்னைக்கு அந்த படத்தை பத்தி கொஞ்சம் பேசி மலரும் நினைவுகள், அவ்வளவுதான். என்னென்ன நடந்தது, சில தகவல்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில தகவல்கள் நம்ம மறந்துருக்கலாம். இன்னைக்கு இந்த படம் பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹிட் அப்படின்ற மறைக்கப்பட்ட உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த படத்துடைய பாடல்கள் அத்தனை வந்து ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லலாம். தோட்டத்துல பத்தி கட்டி அந்த பாடல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி எல்லாம் பட்டையை கிளப்பிச்சு. தலைவருடைய I walk English speak English அப்படின்னு அந்த இன்டர்வியூல பேசுற அந்த ஒரு டைலாக்கா இருக்கட்டும், அப்படி ஒரு அதிரொலி ஏற்படுத்திய படம் தான் வேலைக்காரன். இந்த படம் வெற்றி விழாவில் பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் பேசினாரா தலைவர்னா நிறைய விஷயம் பேசினார். அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா ராகவேந்திரா படத்தை பத்தி சொல்லியிருக்காரு. ராகவேந்திரா படத்தை பத்தி ஏன் தலைவர் சொல்லணும் அப்படின்னாக்கா, ராகவேந்திரா படம் சில திரையரங்குல சரியா போகல அப்படின்ற தகவல் வந்திருந்து உங்களுக்கு தெரியும். அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கவிதாலயாவுக்கு காசே வாங்காம நடிச்சு கொடுத்த படம் தான் வேலைக்காரன். அவருக்கு சம்பளமே வாங்கிக்கல, ஓகேங்களா?
அதுக்கப்புறம் ராகவேந்திரா படம் தலைவருக்கு பிடித்த படம். ஏன்னா அவருடைய குரு உங்களுக்கு தெரியும். அப்போ அவர் நூறாவது படமா அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ப்ரொடியூசர்கிட்ட போய் பார்க்குறாங்க. அப்போ ப்ரொடியூசர் சொல்கிறாங்க, பண்ணிடலாம் சார், நீங்கள் ஃபஸ்ட்டு ராகவேந்திரா வாங்க, அதுக்கப்புறம் நம்ம மாசா வேற கதையை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி எல்லா ப்ரொடியூசரும் அப்படி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாலச்சந்தர் சார், ராகவேந்திரா படம் நஷ்டமே வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ செலவானாலும் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேனேஜர்கிட்ட சொல்லி அந்த படத்தை எடுத்தாங்க. ஆனால் தலைவர் சொல்லக்குள்ள, இந்த படத்தை நடித்த நான் எப்படி இருக்கேன் உங்களுக்கு தெரியும், பேரும் புகழோட இருக்கேன். இந்த படத்தை எடுத்த கவிதாலயா அடுத்தடுத்த படங்கள் மூன்று படங்கள் ஹார்டிக் ஹிட் அடிக்கிறாங்க. ஒன்று புன்னகை மன்னன், திருமதி ஒரு வெகுமதி, அதுக்கப்புறம் வேலைக்காரன். மூணு படமும் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பிளாக்பஸ்டர் ஹிட் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஏன் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொல்றாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகவேந்திரா அவர்களுடைய மகிமை அப்படின்னு சொல்றாரு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேலைக்காரன் படம் எத்தனை தடவை பார்த்தீங்க? உங்களுக்கு பிடிச்ச சீன் எது? அது மட்டும் இல்லை, இந்த போட்டோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். அதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.